உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அழகான வெப்சைட். அதன் பேர் Versus.com. Right, இந்த Versus.com என்பது உலகத்திலே மிக பிரபல்யமான பொருட்களை நாம் கம்பேர் பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெஸ்டான வெப்சைட். கம்பேர் எவ்ரி திங். Right, உங்களுக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி கொள்ளலாம். ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கலாம், சிட்டிஸாக இருக்கலாம், கிராஃபிக் கார்ட்ஸாக இருக்கலாம், universities and much more. Right, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அவை அனைத்தையும் நீங்கள் இங்கே கம்பேர் பண்ணி கொள்ளலாம். உதாரணமாக நீங்கள் இங்கே பார்த்துக்கொள்ளலாம், எந்தெந்த மாதிரி கம்பேர் நடந்துள்ளது. சிபியூ கூலர்ஸ், இன்சைட் வர்சஸ் அனைத்தும் இங்கே தந்துள்ளார்கள். இதெல்லாம் கம்பேர் பண்ணப்பட்ட ப்ரொடக்ட்ஸ். ரைட், இதுபோல் உங்களுக்கு ஏதாவது ப்ரொடக்ட்களை நீங்கள் கம்பேர் பண்ண வேணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். அனைத்தும் இலவசமாக, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இங்கே கம்பேர் பண்ணுவதற்கு நீங்கள் எந்தவித காசும் கொடுக்க தேவையில்லை. இலவசமாகவே நீங்கள் இதை பாவித்துக் கொள்ளலாம். முதலில் நான் கம்பேர் பண்ணுவதற்காக நமக்கு தெரிந்த ஒரு ஐஃபோனை எடுப்போம். Right, iPhone 16, 17, right, 17 Pro Max நான் இருக்குது. அதோடு சேர்த்து Samsung Galaxy S25 532 நான் செலக்ட். இதை நான் கம்பேர் ரெண்டு பாருங்க, நாங்கள் எத்தனையும் கம்பேர் பண்ணி போகலாம், ஆட் பண்ணி ஆட் பண்ணி. பட் நான் ஜஸ்ட் ரெண்டு ஆப்ஷனை கொடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். கம்பேர் என்பதை கொடுத்து பாருங்கள், அனைத்தையும் அழகாக கம்பேர் பண்ணி தந்திருக்கிறது. பாருங்கள், கம்பேர் பண்ணுற டைம் அதுக்கு பாயிண்ட்ஸும் அதுகளை போடுவாங்க. 84 பாயிண்ட்ஸ் iPhone 17 Pro Max தந்திருக்கிறார்கள். Samsung Galaxy S25க்கு 75 points தந்திருக்கார்கள். Right, இதெல்லாம் எதை வச்சு தாரான்னு சொல்கிறேன் பாருங்கள். ரைட், எல்லாமே அவர்கள் தெளிவாக தந்துள்ளார்கள். பாருங்கள், இதில் கம்பேரிசன் வின்னர் யாருன்னு சொன்னால் iPhone 17 Pro Max தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்கள் வாங்குறதுக்கு சந்தேகமாக இருக்குது, இல்லை எப்படி வாங்குறேன்னு தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் இங்கே போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கம்பேர் பண்ணி அழகாக வாங்கி கொள்ளலாம். ரைட், இன்னும் கொஞ்சம் நாங்கள் டீப்பாக போனோம்னு சொன்னால் பாருங்கள், iPhone 17 Pro Max versus Samsung Galaxy S25 FE. Right, பாருங்கள், iPhone 17 Pro Max அதோட design, connectivity features, audio, battery, operating system, camera, performance எல்லாத்தையும் இங்கே தந்துள்ளார்கள். இது iPhone 17. அதே மாதிரி சாம்சங் கேலக்ஸிக்கு நான் கொடுக்கணும், அதில் ஸ்டைல்ஸ் தந்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் அது சம்பந்தமான அனைத்து டீட்டெயில்ஸையும் இங்கே தந்துள்ளார்கள். பாருங்கள், ரைட், என்ன ஸ்பீடில் இருக்குது, என்னென்ன கெப்பாசிட்டி, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அனைத்தும் இங்கே தந்துள்ளார்கள். சரிதானே? ஸோ இப்படி நீங்கள் அனைத்தையும் கம்பேர் பண்ணி கொள்ளலாம். 84 பாயிண்ட்ஸ்ன்றது ஐஃபோனுக்கு ப்ளூ கலராகவும் ரெட் கலராக எங்களுக்கு சாம்சங்குக்கு தந்திருக்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ப்ளூ கலருக்கு நாங்கள் இவரையும் ஐஃபோனையும் 75 ரெட் கலருக்கு நாங்கள் சாம்சங்கையும் தந்துள்ளோம். ரைட், ஸோ உங்களுக்கு இன்னும் டீப்பாக வேணும்னு சொன்னால் பாருங்க, கீழே இந்த design, performance, different different options இருக்குது. ரைட், ஸோ ஒன்று டிசைன் பேஸில் பார்த்தோம்னு சொன்னால் யாரு? ரைட், பாருங்கள், டிசைன் பேஸில் 66 பாயிண்ட்ஸ் ஆப்பிளுக்கு, 51% சாம்சங்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஸ்பிளேயை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து டிஸ்பிளேயில் 63% சாம்சங் எடுத்துட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெர்ஃபார்மன்ஸை செக் பண்ணி பார்க்கலாம்.
ரைட், பாருங்க கேமராஸ் ஸ்டைல் பாருங்க, கேமரா 96% ஐஃபோனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ரைட், பாருங்க மியூசிக் சம்மந்தமாக கனெக்டிவிட்டி, பேட்டரியை செக் பண்ணணும்னு சொன்னால் அது எப்பவுமே எங்களுக்கு தெரியும் சாம்சங் தான் அதில் அடிச்சுக்கொள்ளும், சான்ஸே இல்லை. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரெண்டும் ஈக்குவலாகவே இருக்கின்றது. ஸோ அதே மாதிரி மியூசிக், ரைட், உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ், ரைட், ப்ளூடூத் இருக்குது, வெர்சஸ், ரைட், சம்திங். நீங்கள் இதே போல் வேறு வேறு டிசைன்ஸ்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். பாருங்கள் பாருங்கள் iPhone 7 Pro Max, Samsung F20, right, எல்லாமே எங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஓவரால் ரேட்டிங்லேருந்து யூசர் ரிவ்யூ, சம் ரிவ்யூ எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். நீங்கள் அதுகளை வச்சு நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், ரைட், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரொடக்ட் வாங்கியிருக்கிறீர்கள், அது சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, யார்கிட்ட கேட்கறதுல எடுத்துக்கிட்டா பயப்படாமல் நீங்கள் போய் இந்த Versus.comல கேட்டுக்கொள்ளலாம். ரைட், நீங்கள் இந்த Versus.comல கேட்டுக்கொள்ளலாம். ரைட், பாருங்கள் கேட்டகரிஸில் mobile device, computer components, audio, photo, video, other. Right, உங்களுக்கு சிட்டிஸ், எந்த சிட்டிஸ் நல்ல சிட்டின்றது கூட நீங்கள் இங்கே கம்பேர் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். பாருங்கள் சாதாரணமாக எந்த சிட்டிஸ் நல்ல சிட்டிஸ் என்று கூட நாங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் ரைட், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரைட் பாருங்க, ரைட், இதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நான் நியூயார்க் பண்ணுறேன். New York city spelling mistake அடிச்சிருக்கலாம். Right, New York city நான் கொடுக்குறேன். The same time லண்டனையும் கொடுத்து பார்ப்போம். ரைட், லண்டன் ரெண்டையும் நான் கொடுத்து போட்டு கம்பேர் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஸோ லண்டன் 80%, 87% கொடுத்து வெற்றி ஆகிட்டு, நியூயார்க் 82% பாருங்க. எல்லாமே சேம் பாருங்க. ஆல்ரெடி நாங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ண டைம் அதில் டிவைஸ் அது அந்த மாதிரி செட்டிங்ஸில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் demographics, right, quality of living, cost of living, environment, leisure, transportation, general. So நாங்கள் செலக்ட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ் இதில் மாறி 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 வருவது நீங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கம்பேரிசேஷன் பண்ண வேணும்னு சொன்னால் இந்த வெப்சைட்டுக்கு வாருங்கள், உங்கள் கம்பேரிசேஷனை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தீர்மானத்தை நீங்கள் நன்றி, வணக்கம்.